தித்திக்கும்திருப்புகழ் 92 அருணகிரிநாதர். வட்டவாழ் தனம் மனைச்சி பால் கூதலை மக்கள் தாய் கிழவி பதினாடு வைத்த தோட்டம் மனை அத்தம் மீட்டு பொருள் மற்ற கூட்டம் அறிவு அயலாக முட்ட ஒட்டி மிக எட்டு மோட்டு எருமை முட்டர் பூட்டி என்னை அழையாமுன் முத்தி வீட்டு அணுக முத்தராக்க சுருதி கூறா ஒளிரும் கழல் தாராய் பட்டம் நூல் பெரும் மறுப்பினால் கர இபத்தின் வாழ்பிடியின் மணவாளா பச்சைவை பணவை கொச்சை வெட்டு வேற்பதிச்சி தொல்புணர் தனியில் வேளே எட்டு நூல் கர ஒருத்தல் மாதிகிரி எட்டு மா குலைய எரிவேலா எத்திடார்கரிய முத்த பாத்தமிழ் கொடு எத்தினார்கெளிய பெருமாளே.